நடைமுறை சாத்தியமானதா அவினாசி அத்திக்கடவு திட்டம்? அவினாசி அத்திக்கடவு திட்டம் என்பது என்ன? பன்னெடும் காலமாக பவானி ஆற்றின் உபரி நீரை திசை மாற்றி கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் உள்ள சில வறட்சி பகுதிகளின் ஏரி, குளம், குட்டைகளை நிரப்பி நீர்நிலைகளை செறிவூட்டல் செய்வதுதான் இந்த திட்டத்தின் நோக்கமாக மக்களால் முன்வைக்கப்படுகிறது. பவானிசாகர் நீர்த்தேக்கத்திற்கு மேலே உள்ள பில்லூர் நீர் மின்சார அணை திட்டத்திற்கு அருகில் சுரங்கப்பாதை ஒன்று அமைக்கப்பட்டு வெள்ளியங்காடு கமராம்பாளையம் அருகில் சுமார் நானூற்று இருபத்தி ஆறு மீட்டர் உயரத்திலிருந்து வாட்டத்திலேயே நீர் உந்து இயந்திரங்கள் எதுவும் இல்லாமல் பவானி ஆற்றின் உபரி நீரை கீழ் சமவெளி பகுதிகளுக்கு சுமார் இரண்டு டிஎம்சி அளவிற்கு செலுத்துவதுதான் இந்த திட்டத்தினுடைய செயல்பாடு. நிலத்தை கையகப்படுத்தி கால்வாய் மூலம் கொண்டு செல்ல சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு கோடியும், குழாய் வழியாக கொண்டு செல்ல சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடியும் செலவாகும் என கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலமாக பனிரெண்டு ஊராட்சி ஒன்றியங்கள், இரண்டு பேரூராட்சிகள் உட்பட பொதுப்பணித்துறை பராமரிப்பில் இருக்கின்ற முப்பத்தி ஒரு குர ஏரிகள், ஊராட்சித்துறை பராமரிப்பில் இருக்கின்ற சுமார் நாற்பது குளங்கள், ஆக மொத்தம் ஐநூற்றி முப்பத்தி எட்டு நீர்நிலைகளை நீர் நிரப்புவதன் மூலம் விவசாய மக்கள் பலன் பெறுவார்கள் என்பது இந்த திட்டத்தினுடைய பலனாக முன்வைக்கப்படுகிறது. தடப்பள்ளி அரக்கங்கோட்டை பவானி நதி விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக நாம் சில கேள்விகளை முன்வைக்க விரும்புகிறோம். உலக விவசாயிகள் அனைவரும் ஒருவரே என்பது அடிப்படையில் இன்முகத்தோடு இந்த திட்டத்தை நாங்கள் வரவேற்றாலும், எங்கள் சங்கத்தின் சார்பாக நான் சில கேள்விகளை உங்கள் முன் வைக்க ஆசைப்படுகிறேன். மேற்கு தொடர்ச்சி மலைகளின் சிறு ஓடையாய் உருவாகி பல்கி பெருகி ஓடி வருகிற பவானி ஆற்றின் குறுக்கே குடிநீர், பாசனம் மற்றும் தொழில் தேவைகளுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்ட பவானி சாகர் அணை நீர்த்தேக்க திட்டம் அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து வரை இருபத்தைந்து ஆண்டுகளில் மூன்று முறையே நிரம்பியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய ஆண்டுகள். கடந்த பத்து ஆண்டுகளில் ஒரு முறை கூட இந்த அணை நிரம்பவில்லை. இந்நிலையில் ஆண்டுதோறும் வீணாகி கடலில் கலக்கின்ற உபரிநீர் என்ன என்பதை இந்த கோரிக்கையை முன்வைக்கின்ற அமைப்புகள் எங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இரண்டாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பவானிசாகர் நீர்த்தேக்க திட்டம் பவானி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட பிறகு அணைக்கு மேலே நீலகிரி மலைத்தொடர்களில் ஓடி வருகிற பவானி ஆற்றின் குறுக்கே நீர் மின்சார திட்டத்திற்காக பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய தொலைநோக்கு திட்டத்தில் அவருடைய சிந்தனையை செயல்வடிவமாக்கியவர் அன்றைய பொறியாளர் திரு அப்பாத்துரை அவர்கள். அவர்கள்தான் இந்த அணைக்கு மேலே அப்பர் பவானியிலிருந்து கீழிருக்கின்ற பில்லூர் வரை சுமார் பதினாலு நீர்மின் திட்ட அணைகளை கட்டினார். இந்த பதினான்கு நீர்மின் திட்ட அணையுடைய நோக்கம் நீர் மின்சாரம் தயாரிப்பது. அந்த தேக்கி வைக்கின்ற நீரை பாசனத்திற்கோ வேறு பயன்பாட்டிற்கோ எல் அளவும் பயன்படுத்தக்கூடாது. மேற்சொன்ன பதினாலு தடுப்பணைகளில் நீர் மின்சார அணைகளில் சுமார் பனிரெண்டிலிருந்து பதினாலு டிஎம்சி நீர் தேக்கி வைக்கப்படுகிறது. அந்த தேக்கி வைக்கப்பட்ட நீர் மின்சாரம் தயாரிக்கின்ற உருளையை சுழல வைத்த பிறகு, டர்பைன் சுழல வைத்த பிறகு அந்த நீர் அனைத்தும் பவானிசாகர் நீர்த்தேக்கத்திற்கு வர வேண்டும் என்கின்றது முதல் நிபந்தனை. இரண்டாவது நிபந்தனை, பவானிசாகர் அணை பாசன திட்டத்திற்கு பற்றாக்குறை ஏற்படுகிற பொழுது நீர் மின்சாரத்திற்கு கூட நீரை தேக்கி வைக்காமல் உடனடியாக பொதுப்பணித்துறையின் வேண்டுகோளை ஏற்று நீரை திறந்துவிட வேண்டும் என்பது இரண்டாவது நிபந்தனை. இந்த இரண்டு நிபந்தனையின் அடிப்படையில் தான் பவானிசாகர் அணையை கட்டி பராமரித்து வருகின்ற பொதுப்பணித்துறை மேற்படி மேலே இருக்கின்ற பதினாலு அணைகளுக்கும் மின்சாரத்துறை கட்டிக்கொள்ள அவற்றை பயன்படுத்திக் கொள்ள அனுமதி வழங்கியது. இதன் அடிப்படையில் தான் இன்றளவுக்கும் இவை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் பவானிசாகர் நீர்த்தேக்க திட்டத்திற்கு மேல் உள்ள பில்லூர் உட்பட பதினான்கு நீர்மின் திட்ட அணையிலிருந்து வெளியேறும் உபரி நீர் என்பது அது சமவெளியில் கட்டப்பட்டிருக்கின்ற பவானிசாகர் நீர்த்தேக்க திட்டத்தின் வரவு நீர் என்பதுதானே உண்மை. இதில் பில்லூர் அணை நிரம்பிவிட்டது, அப்பர் பவானி நிரம்பிவிட்டது, கெத்தை நிரம்பிவிட்டது, எமரால்டு நிரம்பிவிட்டது, பார்சன்வேலி நிரம்பிவிட்டது, எம்காண்டி நிரம்பிவிட்டது என்று சொல்லி அந்த நீர் உபரி நீர் அது வீணாக போகிறது, அந்த நீரை எங்களுக்கு கொடுங்கள் என்ற கோரிக்கை என்பது அது தவறான கோரிக்கையாகவே நாங்கள் கருதுகிறோம். பவானிசாகர் நீர்த்தேக்கம் கட்டப்பட்ட பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு compendium of rules and regulation என்கின்ற பொதுப்பணித்துறை சட்டத்தின்படி பவானிசாகர் நீர்த்தேக்க திட்டத்துக்கு மேலே உள்ள மலைக்காடுகளில் இருந்து இயற்கையாக ஓடி வருகிற நேச்சுரல் ஃப்ளோ, எந்தவித தடுப்புகள் இல்லாமல் அந்த நீரினை எழுநூறு ஆண்டுகளான காளிங்கராயன் அணைக்கட்டு பாசனத்திற்கும் ஐநூறு ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கிற கொடிவேரி பாசன திட்டத்திற்கும் வகுக்கப்பட்ட அளவுகளின்படி விதிமுறைகளின்படி நீரினை கொடுத்து விட்டுத்தான் மிகுதி நீரையே பவானிசாகர் அணையில் தேர்க்க வேண்டும் என்று அந்த compendium of rules and regulation சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, அந்த குறிப்பிட்ட அணை நீரிலே நீர் அணையிலே தேர்க்கப்படுகிற நீர் அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கட்டப்பட்ட கீழ்பவானி பாசன திட்டத்திற்கு ஒரு போகம் நஞ்சை ஒரு போகம் புஞ்சை ஆகிய இரு திட்டங்களுக்கும் முறையான வகுக்கப்பட்ட விதிமுறைகளின்படி சுமார் ரெண்டு லட்சத்தி ஏழாயிரம் ஏக்கர் பாசனத்திற்கு நீரினை அளவு செய்து கொடுக்க வேண்டும் என்றும் அது சொல்கிறது. இந்நிலையில் இயற்கையாக ஓடி வருகின்ற நீரின் குறுக்கே நீர்மின் திட்ட அணையிலிருந்து நீரினை எடுப்பதும் பாசன கால்வாய்களுக்கென்று ஏற்கனவே ஒதுக்கீடு செய்யப்பட்ட நீரினை அணைக்கு மேலே எடுப்பதும் சட்டத்திற்கு உட்பட்டதா என்ற கேள்வியை நாங்கள் உங்கள் முன்வைக்கின்றோம். நான்காவதாக, பவானிசாகர் நீர்த்தேக்க பாசனத்துக்கு உட்பட்ட பழைய பாசனமான கொடிவேரி மற்றும் காளிங்கராயன் பாசனத்திற்கும் புதிய பாசனமான கீழ்பவானி பாசனத்திற்கும் கடந்த பத்து ஆண்டுகளாக கடுமையான நீர் பற்றாக்குறை நிலவி வருகிறது. இருபோக பாசனங்களாக இருந்த கொடிவேரியும் காளிங்கராயனும் இன்றைக்கு ஒருபோக பாசனமாக மாறிக்கொண்டிருக்கிற ஒரு அவலத்தை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருபோக பாசனமாக இருந்த கீழ்பவானி பாசனம், ஒருபோக நஞ்சையாக இருந்த, ஒரு போகம் புஞ்சையாகவும் இருந்த அந்த பாசனம் இன்றைக்கு வெறும் புஞ்சை பாசனமாக மாறிவிடுகிற ஒரு புதிய சூழலை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் பவானிசாகர் நீர்த்தேக்க திட்டத்திற்கு வருகின்ற நீரை மடைமாற்றி புதிய திட்டத்திற்கு கொண்டு செல்ல வகுப்பது சரியா என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பவானிசாகர் நீர்த்தேக்கம் சுமார் நூற்றி இருபத்தி இருபது அடியும் முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு டிஎம்சி நீரையும் இருப்பு வைக்க ஏதுவாக அவை கட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் வருடத்திற்கு அனைத்து பாசனத்திற்கும் சேர்ந்து சுமார் அறுபது டிஎம்சி நீரை கொண்டுதான் இந்த பாசனத்தை பூர்த்தி செய்ய முடியும் என்பது பவானிசாகர் அணை கட்டிய பொழுதே பொதுப்பணித்துறை வகுத்த செயல் திட்டமாகும். இரண்டு முறை அணை நிரம்ப வேண்டும் உதாரணத்திற்கு. அப்பொழுதுதான் இந்த பாசனங்கள் ஏற்கனவே வகுக்கப்பட்ட பாசனங்களுக்கு முழுமையாக நீரை கொடுக்க முடியும் என்பதுதான் யதார்த்த உண்மை நிலை. இந்த நிலையில் அணையின் மொத்த நிலப்பரப்பில் சுமார் பதினைந்து சதவீதம் நீர்த்தேங்கும் பரப்பில் சுமார் ஒன்பது சதவீதமும் வண்டல் மண் மேவி உள்ளதாக பொதுப்பணித்துறை தன்னுடைய செயற்கைக்கோள் படத்தின் மூலம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. மத்திய அரசின் சார்பு நிறுவனமான வாப்காஸ் என்கின்ற நிறுவனம் இந்த வண்டல் மண்ணை தூர்வாரி அப்புறப்படுத்த மத்திய மாநில அரசின் ஒத்துழைப்போடு திட்டத்தினை வகுத்துள்ளது. அப்படி தூர்வாரும் பட்சத்தில் பவானிசாகர் நீர்த்தேக்கத்தில் தற்போதைய அளவை விட முழு கொள்ளளவான முழுமையான நூத்தி இருபது அடியை நாம் நீரை தேக்கி வைக்க முடியும். அதாவது சுமார் மூன்று டிஎம்சி நீர் இன்னும் அதிகமாக அங்கே நிரப்ப முடியும். இந்நிலையில் நீர் மிகை என்பதே மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறும் என்பதையும் நீங்கள் இந்த நேரத்திலே உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஆறாவதாக, காவேரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இதில் பகுதி மூன்றில் பவானிசாகர் நீர்த்தேக்கத்திற்கு பவானி ஆற்றிலிருந்து வருகின்ற நீரில் கேரள தமிழ்நாடு எல்லைகள் சந்திக்கின்ற ஜிடி சாவடி என்ற இடத்திற்கு முன்பாகவே ஆறு டிஎம்சி நீரை கேரள அரசு முதலில் எடுத்துக்கொண்டு மீதி நீரினை மட்டுமே தமிழகத்துக்கு அனுப்பலாம் என்று இந்த தீர்ப்பு அறுதியிட்டு இறுதியாக கூறுகிறது. வருகின்ற காலத்தில் காவேரி நடுவர்மன்ற தீர்ப்பை அமல்படுத்துங்கள் என்று பல்வேறு கட்சிகளும் பல்வேறு இயக்கங்களும் பரப்புரையும் கோரிக்கைகளும் வைத்துக் கொண்டிருக்கின்ற சூழலில் இந்த தீர்ப்பு அமல் செய்யப்படும் பட்சத்தில் பவானிசாகர் பாசனங்களே கடுமையான விளைவுகளை சந்திக்கின்ற சூழல் வரும்பொழுது இந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு ஏற்பட போகின்ற நிலை என்ன? இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பொறியாளர் திரு மோகனகிருஷ்ணன் தலைமையில் அமைக்கப்பட்ட அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தின் நிலை பற்றியான ஆய்வுக்குழு இத்திட்டத்தின் சாத்தியக்கூறுகள், மதிப்பீடுகள் மற்றும் அதன் மூலம் ஏற்பட போகும் பலன்கள் போன்றவற்றை தமிழக அரசிற்கு அறிக்கையாக கொடுத்தது. பவானி ஆற்றில் உபரிநீர் ஏற்படும் காலங்களில் ஆண்டு ஒன்றுக்கு சுமார் இரண்டு டிஎம்சி நீரினை பில்லூர் அணையின் நீர்ப்பகுதியிலிருந்து திருப்பிவிடலாம் என்று திரு பொறியாளர் மோகனகிருஷ்ணன் அவர்கள் தலைமையிலே அமைக்கப்பட்ட குழு தமிழ்நாடு அரசுக்கு அறிக்கை தாக்கல் செய்தது. மேற்படி திரு மோகனகிருஷ்ணன் அவர்கள்தான் காவேரி நடுவர் மன்றத்திற்கான தமிழக அரசின் தொழில்நுட்ப குழுவின் தலைவராக செயல்பட்டவர். இக்குழுதான் தஞ்சை டெல்டாவுக்கு கர்நாடகாவிலிருந்து காவிரி நீரினை பெற தமிழகத்தின் மேற்கு மண்டல பாசன நதிகளான பவானி ஆற்றிலிருந்து கேரளாவுக்கு ஆறு டிஎம்சி நீரையும் அமராவதியிலிருந்து மூணு டிஎம்சி நீரையும் தாரை வார்த்தவர்கள். நான் சொல்வது உங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கலாம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிஎம்சி நீரை கர்நாடக அரசு மேலிருந்து கொடுத்தால் போதும், மிகுதி நீரை நாங்கள் தமிழகத்தின் காவேரியின் உபநதிகளான பவானி ஆற்றிலிருந்தும் அமராவதியிலிருந்தும் நாங்கள் அங்கிருக்கின்ற நீரை எடுத்து தஞ்சை டெல்டாவுக்கு கொடுத்து அவற்றை சமன் செய்கிறோம் என்று ஒப்புதல் கொடுத்தவர்கள். அது மட்டுமல்ல, சுமார் அறுபது டிஎம்சி நீரை பவானிசாகர் நீர்த்தேக்க பாசனங்கள் தங்கள் தேவைக்காக பெற்றிருந்த நிலையில், நான் முன்பே சொன்னதைப் போல பெற்றிருந்த நிலையில் அவற்றினை முப்பத்தாறு டிஎம்சி நீராக குறைத்து மிகுதி நீரை அனைத்தையும் பவானி ஆற்றின் வழியே கூடுதுறை, காவிரியும் பவானி ஆறும் சம சங்கமிக்கிற கூடுதுறையிலே கொண்டு சென்று காவிரி ஆற்றில் கலந்து மிகு மீதி இருக்கின்ற அனைத்து நீரையும் காவேரி டெல்டாவுக்கு கொடுத்து காவேரி பாசனத்தை நாங்கள் சமன் செய்கிறோம் என்று உச்சநீதிமன்றத்தினுடைய காவேரி நடுவர் மன்ற அமைக்கப்பட்ட தீர்ப்பாயத்திலே தமிழக அரசின் சார்பாக கடந்த பத்து ஆண்டுகளாக உறுதி கொடுத்து அந்த தீர்ப்பினை தமிழக அரசு இன்றைக்கு பெற்றிருக்கிறது.
இந்த நிலையில் அமராவதி நீர்த்தேக்க பாசனங்களுக்கு இருபது டிஎம்சி நீரினை பயன்படுத்தி வந்த நிலையில் அவற்றுக்கும் பத்து டிஎம்சி நீரினை குறைத்து மீதி நீரினை காவேரி டெல்டாவுக்கு கொடுக்கவும் தமிழக அரசு இத்தீர்ப்பின் வாயிலாக உறுதியளித்திருக்கிறது. இத்தகைய சமாச்சாரங்களை சாராம்சங்களை அடிப்படையாக கொண்ட காவேரி நடுவர் மன்ற தீர்ப்பு நம்முடைய மேற்கு மண்டலங்களான கோவை, ஈரோடு, திருப்பூர், கரூர், நீலகிரி போன்ற மாவட்டங்களுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தப் போகிறது என்று நாங்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக சொல்லி வருகிறோம். காவிரி ஆற்றின் உபநதி என்றே பவானி ஆற்றினை காவேரி நடுவர் மன்றம் உறுதியாக உறுதியாக கூறுகிறது. காவேரியிலோ காவேரியின் உபநதிகளிலோ, அது தமிழகமாக இருந்தாலும் சரி கர்நாடகாவாக இருந்தாலும் சரி, எந்த திட்டத்தினை அமல்படுத்துவதற்கு முன்பும் காவேரி மேலாண்மை வாரியம் மற்றும் காவேரி கண்காணிப்பு குழுவிடம் அனுமதி பெற வேண்டும் என்று இந்த காவேரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பு வரையறுக்கிறது. குடிநீருக்காகத்தான், விவசாயிகளுடைய வறட்சியை போக்குவதுமாகத்தான் நாங்கள் அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை செயல்படுத்தப் போகிறோம், பாசனத்திற்காக அல்ல. குளங்களை, குட்டைகளை, ஏரிகளை நிரப்பி நீர்நிலைகளை, கிணறுகளை, ஆழ்துளை கிணறுகளை செறிவூட்டுவதுதான் எங்களுடைய நோக்கம் என்று நாம் சொன்னாலும், இதே காரணத்தை தான் மேகதட்டுவிலே கர்நாடக அரசு புதிய அணை கட்டுவதற்கும் காரணமாக கூறுகிறது. நாங்கள் புதிய பாசனங்களை ஏற்படுத்தவில்லை மேகதட்டுவிலே அணை கட்டி. நாங்கள் பெங்களூர் பகுதிகளுக்கு, கடுமையான வறட்சி நிலவுகிற பகுதிகளுக்கு குடிநீரை கொண்டு செல்வதற்குத்தான் இங்கே ஒரு சிறு அணையை கட்டி நாங்கள் தண்ணீரை கொண்டு செல்கிறோம் என்று மேகதட்டுவிலே நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். மேட்டூருக்கு மேலே கர்நாடக எல்லைப் பகுதிக்குள் மேகதட்டுவிலே அணை கட்டுவதற்கு கர்நாடக அரசு முயன்று கொண்டிருக்கிறது. அதை எதிர்த்து நாம் உச்சநீதிமன்றத்திலே வழக்கிட்டிருக்கிறோம். இந்த நிலையில் மேகதட்டுவுக்கு ஒரு நியாயம், அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு ஒரு நியாயம் என்பது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் மழைக்காலங்கள் ஏற்படுகிற உபரி நீர் வீணாக கடலில் கலந்து வீணாகுவதை தடுக்கும் பொருட்டு தமிழக அரசு தமிழக உபரி நீர் நதி இணைப்பு திட்டத்தை செயல்படுத்த முனைந்தது. அதன் அடிப்படையில் காவேரி வைகை குண்டாறு இணைப்பு என்பது திட்டம், காவேரி சரபங்கா இணைப்பு என்கிற ஒரு திட்டம், தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு என ஒரு திட்டம், பெண்ணையாறு பெண்ணாறு என்கின்ற பாலாறு என்கின்ற இணைப்பு, இப்படி பத்துக்கும் மேற்பட்ட திட்டத்தை அமல்படுத்துவதற்கு நிதி கோரி மத்திய அரசை தமிழக அரசு திட்டங்களின் அடிப்படையில் அவற்றை வரையறுத்து மத்திய அரசிற்கு அனுப்பியது. அதன் அடிப்படையில் மத்திய அரசிடம் சுமார் பத்தாயிரம் கோடி அளவிற்கு மாநில அரசு, தமிழக அரசு இதற்காக நிதி கோரியது. இத்திட்டத்தில், இந்த பத்து திட்டத்தில் அவினாசி அத்திக்கடவு திட்டமும் ஒன்று. தமிழக அரசின் திட்ட அறிக்கையானது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதிமூனில் மத்திய அரசின் வெள்ள மேலாண்மை திட்டத்தின் கீழ் நிதி உதவி பெற கோரப்பட்டது. வெள்ள மேலாண்மை என்றால் உபரி நீர் வீணாக கடலிலே கலப்பது, உபரி நீர் வீணாக யாருக்கும் பயன்படாமல் ஏதோ இடங்களுக்கு சென்று சேருவது போன்ற விஷயங்களுக்காகத்தான் இந்த மத்திய அரசின் வெள்ள மேலாண்மை திட்டம் உருவாக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த மத்திய அரசு நீர் ஆதார மேம்பாட்டு துறை மற்றும் திட்டங்களை கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்டு வெள்ள மேலாண்மை திட்டத்தின் வழிகாட்டுதலின்படிதான் இந்த திட்டம் அமைய வாய்ப்பில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளது. தயவுசெய்து இதை புரிந்து கொள்ள வேண்டும். மத்திய அரசு அனுப்பிய கடிதத்தில் இந்த திட்டத்தை நாங்கள் கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்டாலும் வெள்ள மேலாண்மை திட்டத்தின் அடிப்படையில், அதனுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் இந்த திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், இங்கே உபரி நீர் என்பது இல்லை, நீர் வீணாவது என்பது கிடையாது. எனவே இந்த திட்டத்தின் கீழே நாங்கள் இவற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று திட்டவட்டமாக தன்னுடைய கடிதத்தில் அனுப்பியிருக்கிறது. கடித எண் ஏ ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மூன்று பார் ஒன்று பார் ரெண்டாயிரத்தி பதினாலு அட்மின் முன்னூற்றி ஐம்பத்தி நாலு பத்து இரண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் மத்திய நீர்க்குழுமம் பல்வேறு கேள்விகளோடு இந்த கடிதத்தை மாநில அரசுக்கு அனுப்பியிருக்கிறது. இதை பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று பொதுப்பணித்துறை அமைச்சர் மாண்புமிகு பன்னீர்செல்வம் அவர்களும் சட்டமன்றத்திலே ஒத்துக்கொண்டு மாற்றப்பட்ட ஒரு கருத்துருவை, அவினாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு மாற்றப்பட்ட ஒரு கருத்துருவை நாங்கள் திருப்ப அனுப்புவதற்கு ஒரு குழுவை அமைக்கப் போகிறோம் என்றுதான் சொல்லியிருக்கிறார். அந்த மத்திய குழு ஒரு கேள்விகளை கேட்டிருக்கிறது. என்னவென்றால், சில விஷயங்களையும் சொல்லியிருக்கிறது. உபரி நீர் என்பதே இல்லாத பவானி ஆற்றில் புதிய பாசனத்தை, புதிய திட்டத்தை எந்த வகையில் அமல்படுத்த போறீர்கள்? இதற்கு இவ்வளவு தொகையை நீங்கள் எங்களிடம் கேட்கிறீர்களே, இது எந்த வகையில் சாத்தியம்? இந்த திட்டத்தை அமல்படுத்த போக வேண்டுமென்றால் முதலிலே பவானி ஆற்றில் நீங்கள் இன்னும் நீரின் வரத்தை அதிகப்படுத்துங்கள். இரண்டாவது, ஏற்கனவே பவானிசாகர் அணையின் பாசன திட்டங்களில், பாசன அமைப்புகளில் நீர் மேலாண்மையை சரிவரச் செய்யுங்கள். அதாவது நீர் சிக்கனத்தை மேற்கொள்ளுங்கள். ஏற்கனவே இருக்கின்ற பாசனங்களில் அவற்றின் மூலம் ஏதாவது நீர் சிக்கனம் ஏற்பட்டால் அந்த நீரை கொடுப்பதற்கு ஏதாவது ஒரு வகையில் முயலுவோம் என்பதுதான் அந்த கடிதத்தின் சாரம்சம். இதையும் இந்த நேரத்திலே நான் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். காளிங்கராயன் அணை பாசனமும் கொடிவேரி அணை பாசனமும் பவானி ஆற்றின் படுகை பாசனங்கள். படுகை பாசனங்கள் என்றால் பாசன நீர் போக பாசன வடிநீரை ஆற்றிலேயே கலக்கும் வகை. பாசனத்திற்கு போக தங்களுடைய நீரை, அதனுடைய சீப்பேஜ் வாட்டரை, வடிநீரை நேரடியாக மீண்டும் ஆற்றிலேயே கலந்துவிடும். இந்த இது போன்ற பாசன அமைப்புகள் உலகிலேயே சில வகை பகுதிகளில் தான் இருக்கின்றன. இந்தியாவில் குறிப்பிட்ட சில பகுதிகளில் தான் இருக்கின்றன. இவையெல்லாம் இயற்கை ஒத்த நீரை வீணாக்காமல் ஆற்றிலே தொடர்ந்து நீரை கொண்டு செல்கிற ஒரு திட்டம். இப் இந்த பவானி ஆற்று பாசனங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்ற காளிங்கராயன் பாசனமும் கொடிவேரி அணை பாசனமும் சுமார் ஐம்பதாயிரம் ஏக்கர் நஞ்சை பாசனங்கள். இந்த ஐம்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் வீட்டு மனைகளோ, வீடுகளோ, கட்டிடங்களோ, தொழிற்சாலைகளோ, பள்ளிகளோ, கல்லூரிகளோ எதுவும் கிடையாது. முழுக்க முழுக்க இவை உணவு தானியமான நெற்கதிர்களை பயிரிட்டு அவற்றை உணவு தானியமாக மாற்றுகிற ஒரு நஞ்சை பகுதி. இது போன்ற பாசனங்களுக்கு நீர் பற்றாக்குறையினை ஏற்படுத்துவது என்பது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு ஈஸ்மெண்ட் ஆக்ட் பிரகாரமும் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு போர்ட் ஸ்டாண்டிங் ஆர்டருக்கும் எதிரானது என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். தமிழகத்தில் காவிரி டெல்டா பாசனத்துக்கு பிறகு பெரிய நீண்ட பாசனமான கீழ்பவானி கால்வாய் பாசனம் ஏற்கனவே நீர் பற்றாக்குறையோடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. அவற்றின் வரவு நீரை குறைத்து புதிய திட்டங்களை வகுப்பது என்பது கீழ்பவானி பாசனத்தை முற்றிலுமாக செயலிழக்க வைத்துவிடும். அதை அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் நாங்கள் இந்த நேரத்தில் கருதுகிறோம். இன்றைய நிலையில் தொழில்நுட்ப ரீதியில் அவினாசி அத்திக்கடவு திட்டம் என்பது சாத்தியமானது, அதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே வேளையில் பவானி ஆற்றின் நீர் வரத்து, நீர் இருப்பு, நீர் உபரி என்ற வகையில் பார்த்தோமானால் இந்த திட்டம் சாத்தியமற்றதாகவே இருக்கிறது என்பதை நாங்கள் இதன் மூலம் சொல்ல விரும்புகிறோம். மேலும் இத்தகைய திட்டத்தால் பலன் பெறப்போகும் பகுதிகள் என்று வரையறுக்கப்பட்டிருக்கிற பல பகுதிகளுக்கு பில்லூர் நீர்மின் திட்ட அணையிலிருந்து பில்லூர் கூட்டுக்குடிநீர் திட்டம் ஒன்று, பில்லூர் கூட்டுக்குடிநீர் திட்டம் இரண்டு, பில்லூர் கூட்டுக்குடிநீர் திட்டம் மூன்று ஆகியவற்றின் வாயிலாக சுமார் பதினைந்து கோடி லிட்டர் நீர் தினந்தோறும் பவானி ஆற்றிலிருந்து தான் இந்த பகுதி மக்களுக்கு, தொழிற்சாலைகளுக்கு அனுப்பப்படுகிறது. பவானி ஆற்றின் பவானிசாகர் நீர்த்தேக்கத்திற்கு கீழே பவானி ஆற்றிலிருந்து சுமார் பத்து லட்சம் லிட்டர் தண்ணீரும், காவிரி ஆற்றிலிருந்து பவானி அருகே பெருமாள் மலை என்ற இடத்திலிருந்து சுமார் இருபது லட்சம் லிட்டர் தண்ணீரும் தினந்தோறும் இந்த பகுதிகளுக்கு அரசாங்கத்தால் முறையாக கொண்டு செல்லப்படுகிறது. இந்த நிலையில் பில்லூர் அணை என்பது ஏற்கனவே கூட்டு குடிநீர் திட்ட அணையாக மாற்றப்பட்டிருக்கிறது. பவானி சாகருக்கு வரவேண்டிய நீரை கூட்டு குடிநீர் திட்ட அணையாக அரசாங்கம் மாற்றியிருப்பதையே நாங்கள் பெரிய கேள்விக்குறியோடு அரசாங்கத்தின் முன் கேள்வி எழுப்புகிறோம். இந்த நிலையில் இருக்கின்ற நீரையும் மடைமாற்றி திசை மாற்றி அனுப்புவது என்பது ஹெல்சிங் விதிமுறைப்படி மிக தவறானது என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். பொதுப்பணித்துறை விதிமுறைகளுக்கு புறம்பாக சட்டவிரோதமாக பவானி ஆற்றில் பவானி அணை நீர்த்தேக்கத்திற்கு முன்பும் பின்பும், அதாவது அணை அணைக்கு மேலேயும் கீழேயும் ஆயில் இன்ஜின்களை வைத்தும் மிகப்பெரிய மின்மோட்டார்களை வைத்தும் பாசனமற்ற பகுதிகளுக்கு நீர் எடுத்துச் செல்வது என்பது இன்றைக்கு மிக அதிகமாக இருக்கிறது. இத்தகைய நீரெடுப்பால் அரசின் கூட்டு குடிநீர் திட்டத்திற்கும் ஆற்றின் வழியே கொடுக்கப்படும் நீர் மற்றும் பாசனத்திற்கும் கடுமையான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது. பாசனத்திற்கு அளவு வைத்துத்தான் நீர் திறந்து விடப்படுகிற சூழலில் இவை முறைகேடாக உறிஞ்சப்படுவதால் பாசன பகுதிகளுக்கு கடைக்கோடிகளுக்கு நீர் வராததால் மிகப்பெரிய பிரச்சனைகளும் இடர்பாடுகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இவற்றை கருத்தில் கொண்டு அனைத்து எங்களுடைய தடப்புள்ளி அரக்கங்கோட்டை காளிங்கராயன் பாசன விவசாயிகள் சங்கம் இணைந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் டபிள்யூபி பெட்டிஷன் இருபத்தி மூணு எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி மூணு இதன் அடிப்படையில் நாங்கள் இந்த முறைகேடான பாசனங்களை ஆற்றிலிருந்தும் வாய்க்கால்களிலிருந்தும் நீக்க கோரி ஒரு வழக்கை தொடுத்தோம். பத்து ஆண்டுகளாக இந்த வழக்கு நடந்து கடந்த ஆண்டு முன்பைய ஆண்டில் அனைத்து முறைகேடான பாசன நீரேற்று அமைப்புகளும் நீரேற்று பம்ப் செட்டுகளும் ஆயில் இன்ஜின்களும் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்று பொதுப்பணித்துறை செயலாளருக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் அவை உத்தரவிட்டது. நீர் எடுப்போர்கள் இதனால் வரை அதை நீர் எடுத்து வந்த அந்த மக்கள் இவற்றை எதிர்த்து, இந்த தீர்ப்பை எதிர்த்து எதிர்மனுக்களையும் மறுசீராய்வு மனுக்களையும் தொடர்ந்து உயர்நீதிமன்றத்திலே தொடுத்தார்கள். டபிள்யூபி நம்பர் ஐம்பத்தி நாலு பார் ரெண்டாயிரத்தி பதிமூணு அது அவற்றை அனைத்தையும் பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி பதினாறாவது ஆண்டு உச்சநீதிமன்றம் மன்னிக்கவும் உயர்நீதிமன்றம் அனைத்து மறுசீராய்வு மனுக்களையும் எதிர் மனுக்களையும் தள்ளுபடி செய்து உடனடியாக பொதுப்பணித்துறையுடைய விதிமுறைகளை நடைமுறைப்படுத்தி இந்த முறைகேடான நீர்ப்பாசனங்களை அகற்ற வேண்டும் என்று கடுமையான உத்தரவினை மீண்டும் பிறப்பித்திருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் இந்த சட்டத்தை அரசு ஓட்டு வங்கிக்காக, ஓட்டு அரசியலுக்காக நடைமுறைப்படுத்தாமல் காலம் தாழ்த்துகிறது. இதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். தென்மேற்கு பருவமழை கொடுக்கும் மழைப்பொழிவை நம்பியே பவானி ஆற்றின் நீர் தோற்றுவாய்கள், சுனைகள் இருக்கின்றன. தொடர்ந்த சூழல் மாசு, காடுகள் அழிப்பு, மக்கள் தொகை பெருக்கம் ஆகிய காரணத்தால் எதிர்வரும் காலத்தில் பவானி ஆறு தன் நீர் ஆதாரங்களை இழந்து கடுமையான சோதனைக்குள்ளாகும் என பத்தாண்டுகளுக்கு முன்பே பவானி ஆற்றினை ஆய்வு செய்த உலக நீர் ஆதார அமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கிற அறிக்கை எங்களிடத்தில் இருக்கிறது. எனவே தொழில்நுட்ப ரீதியில் சாத்தியமான இத்திட்டத்தினை ஏற்கனவே பயன்பாட்டில் உள்ள பாசனங்களுக்கு பாதிப்பில்லாமல் நடைமுறைப்படுத்த வேண்டுமென்றால் பவானி ஆற்றில் புதிய நீர் ஆதாரங்களை கண்டுபிடிக்க வேண்டும்.